Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 12/5/2025 திங்கட்கிழமை, சித்திரை மாதம் 29ஆம் நாள், பௌர்ணமி திதி இன்று இரவு 10:26 வரை. விசாகம் நட்சத்திரம் நாளை காலை 9:09 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய தாராபலம் மிக்க நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவுகளை செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு விரயச்சனி நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த அமைப்பு. 12ஆம் இடத்துல சனி இருக்கிறார். கூடவே நல்ல வேளையாக சுக்கிரன் அவரை சுபத்துவப்படுத்தி கொண்டிருப்பதால பெரிய சோகங்கள் எதுவும் இல்லாத நாளாக இந்த நாள் அமையும். என்ன ஒன்று, பயணங்கள் அதிக மூலமாக வெட்டி அலைச்சல்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது பயணங்கள் வரக்கூடிய தன்மை. அந்த பயணத்தின் மூலமாக ஏண்டா இங்க வந்தோம், இதுக்கு வீட்டிலேயே இருந்திருக்கலாமே, வந்தோம் இவரை பார்க்க முடியாம போச்சே, பார்த்தோம் இவரை செய்ய மாட்டேன்னு சொல்றாரே என்கின்ற மாதிரியாக பயணத்தின் முடிவில் ஏதேனும் ஒரு சலிப்பு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சில பேருக்கு நிறைய செலவு இருக்கும். வீட்டுக்கு தேவையானது இப்போ தான் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும். கடன் வாங்கியாவது வீட்டுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கணுமே. வீட்டுக்கு இந்த ஒரு பொருள் தேவை, ஒரு வீட்டில் மனைவி இதை கேட்குறாங்க, அதை கேட்குறாங்க, அல்லது கணவருக்கு இது அத்தியாவசியமாக இருக்கிறது என்பது மாதிரியான குடும்ப உறுப்பினர்களுக்கு எதையாவது வாங்கி கொடுப்பதற்காக அதன் மூலமாக கடன்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆயினும் இன்றைக்கு பிற்பகல் 3 மணிக்கு பிறகு மாறக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளின் மூலமாக எல்லாவற்றையும் அது எதுவாக இருந்தாலும் மேஷராசிக்காரர்கள் அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்ப சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய வெற்றி ஸ்தானத்துல இன்னைக்கு சனி பகவான் அற்புதமா இருக்கிறார். கூடவே அங்கே உச்ச சுக்கிரன் இருப்பது மிகப்பெரிய யோகம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பரம்பொருள் கண்ணை திறந்து விட்டார் அப்படின்னு வேணா சொல்லலாம். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் பாவம் பொழைச்சு போங்க என்கின்ற மாதிரியாக இறைவன் கண் திறந்து வருவார் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஆரம்ப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, யாவினும் வெற்றி என்ற ஒரு மகாகவியோடைய வார்த்தைகளுக்கேற்ப எல்லாத்துலேயும் சக்சஸ் பண்ற நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்டர்வியூ போனீங்கன்னா அது நல்லா இருக்கும். ஒரு தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கும். ஒரு நல்ல ஆரம்பம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். இதனை ஒரு நல்ல ஆரம்பமே பாதி வெற்றின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு ஒரு விஷயத்தை கரெக்டாக செஞ்சோம் என்கின்ற மாதிரியாக இருக்கும். சட்ட போராட்டங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை நடவடிக்கைகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல தெரியாத்தனமா நான் செஞ்சேன், நான் கூட கடன் வாங்கல, என் ஃப்ரெண்டுக்கு கடனை வாங்கி கொடுத்தேன், என் மேல கேஸ் வந்துருச்சு என்கின்ற மாதிரியான சூழ்நிலைகள்ல எதை செய்வது என்பது தெரியாமல் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இதை செய்யுங்கள் என்கின்ற தெளிவுகள் பிறக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல இன்றைக்கு சுக்கிரன் சேர்ந்திருக்கக்கூடிய சனியோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே 10ல சனி சுபத்துவமாக இருந்தாலே தொழில் நிலைமைகள்ல எந்த கஷ்டமும் கண்டிப்பாக வராதுங்க. இப்போ கொஞ்சம் பேருக்கு கஷ்டங்கள் இருக்கிறது என்பது உண்மை. அது கூட இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியின் மூலமாக 10ஆம் இடத்திலிருந்து ராகு வெளியே வந்துடுறார் இல்லையா, அதன் பிறகு சரியாகக்கூடிய அமைப்புகள், தொழில் சிக்கல்கள்ல இருந்து எப்படி வெளியே வர்றது, ஒரு வியாபாரத்தை எப்படி முன்னேற்றம் பண்றது, அல்லது ஏதேனும் ஒரு நிலையில விவசாயத்தை வச்சுக்கலாமா வேண்டாமா என்கின்ற மாதிரி முடிவுகள் எடுக்க முடியாமல் இருக்கக்கூடியவைகளுக்கு முடிவுகள் தேடி வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அமெரிக்கா, ஐரோப்பியா கண்ட்ரிகளுக்காக வேலைக்கு போறவங்க அங்கேயே வேலையில இருந்துகிட்டு அங்கிருந்து செட்டிலாக இருக்க முடியுமா, திரும்ப இந்தியாவிற்கு வந்துவிட வேண்டுமா என்கின்ற நிலைமையில முடிவெடுக்க முடியாமல் இருப்பவர்கள் எல்லோருக்குமே நல்ல பதில்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு ப்ரொமோஷன் மற்றும் டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாரத்தின் ஆரம்ப நாளாக இருந்தாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பாக்கிய வீடுன்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல சனி பகவான் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. ஒரு 2 வருஷமா உங்களை போட்டு படாத பாடுபடுத்திட்டாரே அஷ்டமச்சனி என்கின்ற அமைப்புல. அந்த எண்ணங்கள்லாம் இனிமேல் சொல்லவே சொல்லாதீங்க, அதெல்லாம் கனவா இருக்கட்டும், அது முடிஞ்சு போன கதையா இருக்கட்டும் என்கின்ற மாதிரியாக சில பல விஷயங்கள் நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். என்னதான் இருந்தாலும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க 3ஆம் பாதம் 4ஆம் பாதக்காரங்க இன்னும் முழுக்க வெளியே வரல. ஐயா நீங்க என்னமோ அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க, எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல, அதே அழுத்தம் அதே மாதிரியான எதுவும் சரியாத நடக்காத நிலைகள் நீடிக்கிறதே என்று ஆயில்ய நட்சத்திரத்துல சில பேர் உணர்றீங்க. அவங்களுக்கு கூட இனிமேல் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போதைக்கு உண்டு. கடகராசிக்காரருடைய தாய் தந்தையருடைய அமைப்புகள் நல்லா இருக்கு. அதனால அவங்க மனசு குளிர்ற வண்ணம் இளைஞர்களுக்கு ஏதாவது வரன் பார்த்தல் போன்ற அமைப்பு, இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கிறது, இளைஞர்களுக்கு தொழில் செட்டில் ஆகிறது என்பது போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்கும். 50 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு இன்றைக்கு குலதெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய தன்மை, இஷ்ட தெய்வ தரிசனம், சிலருக்கு சித்தர்களுடைய வழிபாட்டு முறைகளில் ஆர்வங்கள் ஏற்படக்கூடிய நிலைமையென எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய, இனிமேல் தன்னம்பிக்கை வரக்கூடிய யோக நாளுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துல அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இப்போது. இன்னும் 2 வருஷத்துக்கு அவர் 8ஆம் இடத்துல தான் இருப்பார். நான் ஏற்கனவே இதே ராசிபலன் பகுதியில் சொன்ன மாதிரி வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கின்ற ராகு கேது பயிற்சியின் மூலமாக அப்படியே கோச்சார வேதை என்கின்ற அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுவதால் இந்த 8ஆம் இடத்து அட்டமத்து சனியால் எந்த கெடுதல்களும் நடக்காத தன்மைகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. இதை இனிமே நல்லாவே உணர்ந்துருவீங்க. இன்னும் ஒரு 6 நாள்ல நடக்க இருக்கின்ற ராகு கேது பயிற்சியின் மூலமாக 7ஆம் இடத்திற்கு ராகு வருவதன் மூலமாக 8இல் இருக்கக்கூடிய சனி செயலற்ற தன்மையில வேதை என்கின்ற நிலையை பெறுகிறார். ஆகவே பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு அசால்ட்டா எதையும் கடந்து போகக்கூடிய சூழல்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மற்ற கிரகங்கள்லாம் வலிமையாக இருப்பதும் ராசிநாதன் அடுத்தடுத்து நல்ல இடங்களுக்கு போவதும் எதையும் சாதிக்கக்கூடிய சம்மதிக்க எதையும் ஒரு நல்ல விதமாக செய்யக்கூடிய எல்லா அமைப்புகளும் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். குறிப்பாக ஆண் பெண் உறவுகள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த கசப்புகள் விலகக்கூடிய தன்மை, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் என அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் பெரிய எந்த விதமான துக்க அமைப்புகளும் ஏற்படாத ஒரு இயல்பான நல்ல நாளாக தாங்க அமைஞ்சிருக்குது இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல கண்டகச்சனி என்று சொல்லப்படக்கூடிய சனி 7இல் சுக்கிரனோடு அமைந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சுக்கிரனும் சனியும் ஒன்றாக இருந்தாலே சுக்கிரன் அங்கே பாதிக்கப்படுகிறார் என்று அர்த்தம். பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பெண்கள் மட்டுமே செய்யக்கூடிய அல்லது போடக்கூடிய ட்ரெஸ்ஸு போன்ற விஷயங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுக்கவே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் என்று சொல்லப்படக்கூடிய மன அழுத்தம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பெண் வழி உறவுகளாலே சித்தி, பெரியம்மா போன்றவைகள், அத்தை போன்ற பெரிய உறவுகள் அல்லது அக்கால் தங்கை போன்ற உறவுகளின் மூலமாக கொஞ்சம் கசப்புகள் இந்த வாரத்தில் இருக்கும். அல்லது அக்கால் ஒன்று கேட்டு அதை செய்ய முடியாத நிலைமை, தங்கச்சி நம்ம ஒன்று சொல்லி தங்கச்சி அதை கொடுக்க முடியாத சூழல் என்கின்ற மாதிரியாக பெண் வழி உறவுகளின் மூலமாக மனக்கசப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெண்களை மேலதிகாரிகளாக கொண்டவர்கள், ஆபீஸ்ல எனக்கு மேல ஒரு மேடம் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் எனக்கு முட்டிக்கிட்டே இருக்கு, எப்பவுமே அவங்க என்னை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க என்கின்ற சூழல்கள் இந்த வாரம் முழுவதும் அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். ஆயினும் இந்த வாரத்தின் பிற்பகுதி நாட்களான அடுத்த வெள்ளி சனிக்கிழமையிலிருந்தே எல்லா சோதனைகளும் விலகக்கூடிய ஒரு முதன்மை நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள்ல பெரும்பாலானவர்களுக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்ந்திருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. செய்தொழில் விருத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, எதை தொட்டாலும் வெற்றி என்கின்ற அமைப்பு இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கோ அது பலிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வேலையை விட்டுடலாமா? கண்டிப்பா வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லவைகள் நடக்கும். ஏதேனும் ஒரு மாற்றம் நடந்ததன் மூலமாக கஷ்டங்கள் வந்துருமோ நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கிடையாதுங்க. இந்த மாற்றத்தின் மூலமாக மேலும் உயர்வுகள் வருமே தவிர கண்டிப்பாக கீழிறங்கி போய்விட மாட்டீர்கள் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுது. பொருளாதார முன்னேற்றம் இனிமே சிறப்பாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல வரக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டு. மாணவ கண்மணிகளுக்கு இந்த வருஷம் ரிசல்ட் ரொம்ப பெரிய அளவில் நல்லா இருக்கும். அதே போலவே வியாபாரம் செய்கின்றவர்கள், விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்துல இருந்து வந்த ஒரு சோதனைகள் அல்லது ஒரு அனுமதிகள் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை, இந்த இடத்துல நான் போய்கிட்டே இருக்கேன், இந்த இடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கேன், இந்த இடத்துல இதை செய்ய முடியல என்கின்ற மாதிரியாக எதில் வெற்றி கிடைக்கவில்லை என்கின்ற எண்ணத்தில் உணர்வுகளில் இருந்தீர்களோ அது அப்படியே வெற்றி உங்களை நோக்கி நெருங்கி வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவர்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய அமைப்பு என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு சுப ஆரம்ப நல்ல நாளாக அமைந்திருக்குதுங்க. வாரத்தின் முதல் நாளான இன்று துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்ந்திருப்பது ஒரு நிலையில குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக அமைப்பு. தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளிடமிருந்து இன்றைக்கு நல்ல தகவல்கள் வரும். அங்கே என்ன செய்கிறாங்களோ ஏது செய்கிறாங்களோ, வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், வெளி மாநிலத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், படிக்க போயிருக்கிறாங்க, வேலைக்கு போயிருக்கிறாங்க, தானே சமைக்க வேண்டிய சூழல், ஹாஸ்டல்ல இருக்க வேண்டிய சூழல், அல்லது தனிமையில இருக்க வேண்டிய சூழல், அக்கம் பக்கத்துல தமிழ் பேசுறதுக்கு கூட யாரும் கிடையாது, இப்படி குழந்தையை அனுப்பிச்சு வச்சிருக்கிறோமே என்கின்ற மாதிரி மடியில நெருப்ப கட்டினா போலன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு அவங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள், அம்மா அப்பா நான் நல்லா இருக்கிறேன், என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்கின்ற மாதிரியான சுப செய்திகளை நீங்கள் கேட்கக்கூடிய நல்ல யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. போன வருஷம் 2 வருஷம் 3 வருஷமாகவே கிட்டத்தட்ட ஒரு நல்லதும் வீட்டில் நடக்கலைங்க. பொண்ணு பார்த்துட்டு போறாங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு போறாங்க, சுப விஷயங்களே நடக்கலை என்கின்றவர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதியிலேயே, குறிப்பாக ஆவணி மாதத்திலேயே நல்லவைகள் நடக்கும் என்பதற்கான அச்சாரங்கள் போடக்கூடிய ஒரு நிச்சயார்த்தம் போன்றவைகள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கக்கூடிய வீடு வாகன நல்ல அமைப்புகள் உருவாகும் சிறப்பு நாள் இன்னைக்கு. சொந்த ஊர்ல வீடு வாங்கலாமா வேண்டாமா, இருக்கிற ஊர்ல வீடு வாங்கலாமா, எங்க செட்டில் ஆகிறது, வெளிநாட்டிலே வீடு வாங்கி செட்டில் ஆகலாமா, இந்தியாவில் அந்த பணத்துக்கு ஒரு வீடை வாங்கி போட்டுடலாமா, அல்லது வெளி மாநிலமா இங்கேயா என்பது மாதிரியான குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான தெளிவுகள் பிறக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
பூர்வீகம் கை கொடுக்குமா, இருக்கும் பிழைக்கும் இடம் கை கொடுக்குமா என்பது போன்ற தெளிவுகள் இந்த வாரத்திலேயே வந்துடும். ஒரு 50-60 வயசு வரைக்கும் இங்கேயே இருக்கலாம், திருப்பி அதுக்கப்புறம் அப்பா தாத்தா பாட்டன்கள் இருந்த ஊருக்கு திரும்பி போயிடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கும் உங்களுடைய எண்ணம் போலவே சில விஷயங்கள், சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வாகன கடன் ஏற்படக்கூடிய அமைப்பு இளைய பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டு. அம்மா அப்பா அல்லது ஏதேனும் ஒரு நிலையில மற்றவர்கள் உங்களுக்கு அனுமதிகள் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த வண்டி வாங்கலாம், இந்த வண்டி வச்சுக்கலாம் என்பது மாதிரியான வாகனத்துல ஒரு தெளிவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இளைய பருவத்தினருக்கு அமைந்திருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத இயல்பான நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சுப சனியாக இருக்கக்கூடிய முயற்சிகள் பலிக்கும் சுப நாள் இன்னைக்கு. நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நற்புகழ் பெயர் கிடைக்கும். புகழ் பெயர் அப்படின்றது ரெண்டு வித்தியாசப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பக்கத்தில் இருக்கிறவங்க வீட்டுக்குள்ள அலுவலகத்துக்குள்ள நீங்க எடுத்துக்கிறது பேரு. தூர இடங்கள் உங்களுக்கு உங்களுடைய பெயர் பரவுறது புகழ். அதாவது மாவட்ட அளவில், ஊர் அளவில், இந்த ஊர்லேயே இந்த பையன் ஒரு நல்ல பேர் எடுத்திருக்கிறான்ப்பா என்கின்ற மாதிரியாக மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் நற்பெயர் கிடைக்கக்கூடிய தன்மை, கீர்த்தி புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், நீங்கள் பிரபலம் அடைவதற்கான ஆரம்ப அடிப்படை கட்டமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. கலைத்துறையில ஜெயிக்கணும், சமூக ஊடகங்கள்ல பெரிய பேர் எடுக்கணும், ஒரு ஊடக அமைப்புகளில் சாதிக்கணும், ஒரு ரிப்போர்ட்டராக போகணும் அல்லது ஒரு எழுதணும், இயக்குனராகணும், இந்த மாதிரியாக எதிர்காலத்தில் ஒரு புகழ் பெறக்கூடிய அமைப்பை முன்வைத்து இப்போது லட்சியமாக கொண்டு பணியாற்றக்கூடிய இளைய பருவ மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. 50 வயதுக்கு மேற்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய சூழல்கள், ஏற்கனவே இருந்து வந்த பணத்தடை விலகக்கூடிய மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு இரண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டு இருக்கக்கூடிய சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த காலத்துல இருந்து வந்த மன அழுத்தங்கள் விலகக்கூடிய தன்மைகள் இனிமேல் கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வாரத்தின் ஆரம்ப நாளான இன்னைக்கே ஒரு சாயந்தரத்திற்குள்ளேயே ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டுங்க. ஒரு வார்த்தையை காப்பாத்துறாருன்னு சொல்றாங்கல்ல, ப்ராமிஸை கீப் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு சொன்னியே அதை கரெக்டாக செஞ்சியா, நீ செய்யவே இல்லையே, உன் வார்த்தையை நீயே காப்பாத்தலேப்பா, சொன்ன சொல்ல காப்பாத்தாதால் எப்படிப்பா என்கின்ற மாதிரியாக இதுவரைக்கும் வார்த்தையை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில இருந்தவங்க எல்லாருக்குமே அதை அப்படியே நிறைவேற்ற வைக்கக்கூடிய சுப அமைப்புகள் இருக்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய, பணவரவுகள் வரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு குடும்பம் அமைவதற்கான ஆரம்பம், முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு. சிலருக்கு இன்றைக்கே சில அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை, இவரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம்ட்டு பிரிந்து கிடந்த குடும்பம் ஒன்று சேருதல், உருவாகாத குடும்பம் புதிதாக உருவாகுதல் என்பது போன்ற குடும்ப அமைப்புகள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு சமீபத்தில் ஆரம்பித்த சனி மாற்றத்தின் மூலமாக ஜென்மச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால் சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ராசியில சனி சுபத்துவமாகத்தான் இருக்கிறார். மே மாதம் நடக்கக்கூடிய இன்னொரு 6 நாள்ல 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக 6, 12ஆம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் வந்துடுறது பெரிய ஒரு தடுப்பு கவசம் மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு. ஏதாவது ஒரு கடன் தொல்லைகள், எதிர்பாராத ஒரு நம்பிக்கை துரோகம், ஒரு அகலக்கால் வச்சுட்டு டக்குன்னு கீழே விழுந்துட்டேன் என்கின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை அப்படியே தாங்கி பிடிக்கின்ற, தூக்கி பிடிக்கின்ற விதமாக ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறதுனால பெரிய அளவுல சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனா ராசியில சனி இருந்தா கொஞ்சம் குழப்பத்திலேயே இருப்பீங்க. திடீர்னு வேற ஏதாவது ஒரு தவறான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக இன்னும் ஒரு 2 வருட காலத்திற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆத்மா கிட்ட எதையும் கேட்டு சஜெக்ட் பண்ணிட்டு, அதாவது இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கணவனிடமோ மனைவியிடமோ அப்பாவிடமோ அம்மாவிடமோ நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நட்புகள் உறவுகளிடமோ கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி இதை செய்யலாமா வேணாமா என்கின்ற முன்னெச்சரிக்கை உணர்வுகள் தேவைப்படுகின்ற நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், எந்த நட்சத்திரங்கள் ஐயா சுபகாரியங்கள் செய்யலாம், சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களே என்கின்ற மாதிரியான ஒரு நீண்ட விளக்கத்தை கேட்டிருக்கிறார். ஐயா, அந்த நட்சத்திரங்கள்ல அதை செய்யலாமா இதை செய்யலாமான்றது பொதுவான ஒரு விஷயம்தான். உண்மையிலே பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்துல ஒரு முகூர்த்த நாள்னு ஒன்று போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த முகூர்த்த நாள் மணமகனுக்கோ மணமகளுக்கோ சந்திராஷ்டமமாக வரும் பொழுது அந்த நாளில் நீங்க செய்யக்கூடாதுங்க. ஆக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வது செய்யக்கூடாது என்பது உங்களுடைய ஜாதகம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய தாராபலம் என்பதே உங்களுடைய பிறந்த நட்சத்திர அடிப்படையில தான். ஒரு சுப விஷயங்கள், பொதுவான நல்ல நட்சத்திர இந்த அமைப்புகள் எல்லாமே பொதுவானதாக சொல்லப்பட்டதே தவிர இப்போது நீங்க கேட்டிருக்கிற கேள்விக்கு என்னுடைய நட்சத்திரத்திற்கு இந்த நட்சத்திரம் பொருந்துமா அப்படிங்கிறது நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்பதை வைத்து அதோடைய தாராபலத்தை அறிவதுதான். பத்து பொருத்தத்தினுடைய உண்மை தன்மைகளை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். பத்து பொருத்தம் என்பதை ஏதாவது ஆலை இல்லாத ஊருக்கு இழுப்பை பூ சர்க்கரை என்பதை போல அந்த காலத்துல இருந்த ஒரு பொதுவான அமைப்பு தான். அது இப்போது படிப்படியாக கைவிடப்பட்டு பத்து பொருத்தம் பார்க்க தேவையில்லை என்கின்ற நிலைமைக்கு பெரும்பாலானவர்கள் வந்துவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. எல்லா நட்சத்திரங்கள்லையும் சுபகாரியங்கள் பண்ணத்தான் செய்யலாம், அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு அந்த நாள் நல்லா இருக்கிற பட்சத்துல, உங்களுக்கு அந்த நட்சத்திரத்துல தாராபலம் இருக்கின்ற பட்சத்துல, உங்களுக்கு தசாபுக்தி அமைப்புகள்ல நல்ல விதமான ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு 5 குடையவனுடைய தசா, 9 குடையவனுடைய தசா என்பது மாதிரியான கோச்சார அமைப்புகளையும் தசாபுக்தி அமைப்புகளையும் நல்லவைகள் நடந்தா இந்த நட்சத்திரம் கெடுதல் பண்ணும், அந்த நட்சத்திரம் கெடுதல் பண்ணுன்றது இல்லவே இல்லைங்க.
உங்களுக்கு ஒரு யோக தசாபுக்தி அந்தரங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு வைங்க. ஒரு 3 மாத காலம் கொண்ட ஒரு நல்ல பீரியடு உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா இந்த 3 மாத காலத்திற்குள்ள எல்லா நட்சத்திரமும் உங்களுக்கு வந்துதான் தீரும். ஐயா ஒரு மாசம்னு வச்சுக்கோமே, இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கிறது, நல்ல நாளாக இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எதை செய்தாலும் அது நன்றாக இருக்கிறது என்கின்ற அமைப்பு இருக்குமாயின் அந்த மாதத்துல 27 நாட்கள்ல 27 நட்சத்திரங்கள் ஒரு சுற்று வந்து விடுவார்கள் இல்லையா? அந்த சுற்று முழுக்க உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். எந்த நட்சத்திரம் தீமை செய்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த நட்சத்திரம் இந்த இடத்துல நல்லதுகளை செஞ்சுட்டு போயிடும். ஆக தசாபுக்தி அமைப்புகளே வலிமையானவை. உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை பார்த்து தான் சில விஷயங்களை நீங்க தீர்மானிக்கணுமே தவிர, பொதுவாக சுவாதி நட்சத்திரத்தில் அதை செய்யக்கூடாது, விசாக நட்சத்திரத்தில் இதை செய்யக்கூடாது, மூல நட்சத்திரத்தில் அதை செய்யக்கூடாது என்கின்ற அமைப்பு பொதுவான முகூர்த்தம் கணிக்கக்கூடிய நிலைமைகள்ல தான் அதை சொல்ல முடியுமே. இப்போது நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல முகூர்த்த நாள் தாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தால் அன்னைக்கு கல்யாணம் பண்ண முடியாதுல்ல, அது முகூர்த்த நாள் தான். எனக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் கல்யாணம் பண்றேன்ட்டு யாரும் சொல்ல மாட்டீங்க, ஜோதிடரும் சொல்ல மாட்டார். நீங்கள் தான் பிரதானம். ஒரு விஷயம், ஒரு சம்பவம், ஒரு நல்ல விஷயங்கள் யாருக்கு நடக்கிறதோ அவருடைய அமைப்பின் அடிப்படையில, அவருடைய நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் தாராபலன் போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்க வேண்டுமே தவிர, பொதுவாக விதை விதைப்பதற்கு, பொதுவாக திருமணம் செய்வதற்கு உள்ள விஷயங்களை தனிப்பட்ட நிலைமையில இருக்கக்கூடிய அமைப்புகளோடு தயவு செய்து குழப்பிக் கொள்ள வேண்டாம். இன்னொன்னு சொல்ல போனா எல்லா நட்சத்திரங்களும் நன்மைகள் தான், எல்லா நட்சத்திரங்களும் தீயவைகள் தான். நம்முடைய அமைப்பை பொறுத்து அன்றைக்கு அந்த நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கிறது. நமக்கு தாராபலம், தாராபலம்னா என்னங்கய்யா? உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு 2, 4, 6, 8, 9 அமையக்கூடிய நட்சத்திரங்களின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் என்பதும் பொதுவான ஒரு அமைப்பு தான். அப்ப இந்த மாதிரியான சில விஷயங்களை தான் நீங்க பார்த்துக்கணுமே தவிர, சுபகாரியங்களை இந்த நட்சத்திரத்தில் விளக்க வேண்டும், அசுபகாரியங்களை இந்த நட்சத்திரத்தில் செய்யலாம் என்பது மாதிரியான தனித்தன்மையான தனித்துவமான அமைப்புகள் கண்டிப்பாக தனி மனிதனுக்கு நிச்சயமாக இல்லை என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.